அம்மா ரொம்ப நேரம் ஆயிருச்சுமா, நீ வீட்டுக்கு போமா.
சின்ன பொண்ணு, உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் வீட்ல போய் நிம்மதியாவா இருக்க முடியும்? செத்த நேரம் இருந்துட்டு போறேன்டி.
ஏங்க யாருங்க போன் அடிக்கிறது?
என் ஃப்ரெண்டு தான் போன் அடிக்கிறான்.
பேச வேண்டியதானங்க.
இந்த பேசுறேன். சின்ன பொண்ணு, நான் போய் பேசிட்டு வரேன். சின்ன பொண்ணு, செத்த உட்காந்து இரு.
ஆ சரிங்க மாமா.
அடியே சின்ன பொண்ணு, என் பக்கத்துல வாடி.
என்னம்மா?
இங்க பாருடி சின்ன பொண்ணு, ஏதோ உன் வாழ்க்கையில நடக்க கூடாதுலாம் நடந்து போயிருச்சு. அத பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காதடி. அம்மா சொல்றத நல்ல காது கொடுத்து கேளு. பொம்பளைகனா வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு பாத்திரம் விளக்கிட்டு சமைச்சிட்டு வீட்டை பொறுப்பை பாக்குறது மட்டும் இல்லடி, இந்த நாட்டையே ஆடுறதும் பொம்பளைதான். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்காங்கடி. ஒரு பொம்பளை நினைச்சா இந்த உலகத்தை எதை வேணாலும் சாதிக்கலாமடி. நாங்களும் உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற லக்கில நாலு லக்கில விசாரிச்சு பார்த்து நல்ல குடும்பமா பணக்கார குடும்பமா பார்த்து தாண்டி கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம். ஆனா விதி இப்படி விளையாடி போய் நடுத்தருவுல உட்கார வேண்டியது ஆகி போயிருச்சு.
என்னம்மா செய்யறது? எல்லாம் என் தலை எழுத்து, என் தலையில இப்படி எழுதி இருக்கு, நான் என்ன செய்யறது?
அடியே சின்ன பொண்ணு, அழுகாதடி. எந்த குடும்பத்திலயும் நடக்காதது உன் குடும்பத்துல நடந்து போயிருச்சு. என்ன செய்யறது? அதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமாடி? உன் குடும்பத்தை நீ தாண்டி தூக்கி நிறுத்தணும், அது உன் கையில தாண்டி இருக்கு.
ஏம்மா என்னம்மா சொல்ற? என்னை நாலு எழுத்து படிக்க வச்சிருந்தாலாவது நான் ஒரு வேலைக்கு போய் என் மாமனுக்கு உதவியா இருந்திருப்பேன். படிச்சது 5ஆம் கிளாஸ், வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. நான் என்னம்மா செய்ய முடியும்? முன்ன பின்ன காட்டு வேலை மேட்டு வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் நானும் வேலைக்கு போய் என் மாமனுக்கு உதவியா இருந்திருப்பேன். நான் என்ன செய்ய முடியும்? என் தலை எழுத்து.
அடியே சின்ன பொண்ணு, அழுகாதடி, அழுகாத. நீ படிக்கலையே தவிர மித்தபடி நீ புத்திசாலிடி, அறிவாளி, நாலு பேருக்கு புத்தி சொல்றவடி. நீ இப்படி அழுதுகிட்டு கிடக்க. நான் கல்யாணம் பண்ணி உங்க அப்பன் கூட வரையில உங்க அப்பன் கையில 10 ரூபா காசு கூட இல்லடி, ஒரு சொந்த வீடு இல்ல, காணி நிலம் கூட இல்லடி. அந்த மனுஷனுக்கு புத்திமதி சொல்லி வேலைக்கு அனுப்பி நானும் காடு கரையெல்லாம் போய் வேலை பார்த்து கொண்டு வந்து இப்ப வீடு வாசல் சொத்து பத்தெல்லாம் வாங்கி போட்டுருக்கோம்லடி. எப்படிடி வாங்க முடிஞ்சுச்சு? உழைக்கணும்டி, உழைச்சாத்தையும் காசு பணம்லாம் வரும். அதை விட்டுப்புட்டு மூளையில மூசு மூசு மூசுன்னு அழுதா எப்படி காசு பணம் வரும்? உன் அண்ணங்காரனும் உன் நொன்னிக்காரியும் வீட்டுல இப்படி சொகுசா இருக்காங்களே. உன் அண்ணங்காரன் ஒண்ணு உழைச்சு வாங்கின வீடு இல்ல, நாங்களும் கஷ்டப்பட்டு வாங்கின வீடுடி அது. இதெல்லாம் கஷ்டப்பட்டு நானும் உங்க அப்பாரும் காடு தண்ணியா வேலை பார்த்து சேர்த்த சொத்துடி. என் புருஷன் கஷ்டப்பட்டு அழுது சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறப்பெல்லாம் நான் தாண்டி தெம்பு கொடுத்து அவரை ஊக்கப்படுத்துவேன். நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி அவருக்கு தைரியத்தை கொடுக்கறதுனாலதான் என் பொண்டாட்டி என்னை நம்பி இருக்கான்னு சொல்லிட்டு அவர் உழைக்க ஆரம்பிச்சாரு.
இவ்வளவு சொத்து சேர்த்தோம். அடியே, இதுல இருந்து நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு இலவும் படிக்கலடி, முட்டா சிறுக்கி. என்னாலயே இவ்வளவுலாம் பண்ண முடிஞ்சிச்சு, உன்னால பண்ண முடியாதாடி? உனக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி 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 உன்னைய செதுக்கி வச்சிருக்கேன்டி. உன்னால முடியும், உன்னால எதுவும் முடியும்டி. இப்படி சோர்ந்து போய் அழுதுகிட்டு இருக்காத. நானும் படிக்கல, என் புருஷனும் படிக்கலடி, புத்திய வச்சுட்டே பொழைச்சோம். ஆனா உங்க வீட்டுக்காரரு நல்ல படிச்சவருடி, நாலு லெட்டு தெரிஞ்சவரு. அவருக்கு நீ பக்க துணையா இருந்து அவரை முன்னேத்தி கூட்டிட்டு வாடிடி. நீ இப்படி சோர்ந்து போய் இருந்தா அந்த மனுஷனும் சோர்ந்து போய் தாண்டி இருப்பாரு. அடியே சின்ன பொண்ணு, அழுகாதடி, ஃபர்ஸ்ட் அழுகையை தொட. உன் புருஷனுக்கு நல்ல தைரியத்தை கொடுத்து ஊக்கத்தை கொடுத்து நல்ல முன்னேத்தி கொண்டு வாடி மகளே.
அம்மா, நீ ஆயிரத்தை தான் சொன்னாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அண்ணி நல்லா படிச்சிருக்காங்க, அதனால ஆபீஸுக்கு போய் வேலை பார்த்து நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. நான் படிக்காத கூமுட்டமா, அஞ்சாவது கூட ஒழுங்கா போகல. நான் எப்படிமா? அண்ணி நல்லா படிச்சனால பட்டு பட்டுன்னு பேசுறாங்க, அண்ணனே பயப்படுறாங்கம்மா. ஆனா நான் எனக்கு நாலு வார்த்தை சேர்த்தாப்புல பேச தெரியாதும்மா. நான் ஒரு கூமுட்டை, படிக்காத தற்கூரி. நான் எப்படிம்மா என் மாமனை முன்னேத்தி கொண்டு வர முடியும்?
அடியே சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்ட் அழுகையை நிறுத்துடி. பொம்பளை எப்படியா மூலையில உட்கார்ந்து அழுது அழுது தாண்டி குடும்பம் நாசமா போய்கிட்டு இருக்கு. எதையும் சமாளிக்கிற தைரியம் வேணுமடி பொம்பளைகளுக்கு. அந்த காலத்து பொம்பளை நானே உங்க அப்பாவை தேத்தி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த காலத்து பொம்பளை நீ உன் புருஷனை தேத்தி கொண்டு வர முடியாதாடி? இந்த காலத்து பொம்பளைங்க பஸ் ஓட்டுறாளுக, லாரி ஓட்டுறாளுக, ஏரோப்ளேன் முத கொண்டு ஓட்டிக்கிட்டு இருக்காளுகடி. விண்வெளிக்கும் பொம்பளைங்க தான் போய்கிட்டு இருக்காளுக. அப்படி பிறந்த நாட்டுல நீ இப்படி பயந்து ஒதுங்கி நின்றுகிட்டு இருக்கியேடி. இப்படியே மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருந்தா வழி பறந்துருமாடி. வழிய நம்மதே உருவாக்கணும்.
எம்மா, நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. வீட்டை விட்டு வெளியில போனதே இல்ல. மாமா குடுக்குற காசை வச்சுதான் செலவழிச்சுக்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போன மனுஷன் வீட்டுக்குள்ள வந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு 1008 சின்ன பொண்ணு போட்டு என்னை கூப்பிடுவாரம்மா. சந்தோஷமா இருந்தோம். ஆனா இப்படி ஆகி போயிருச்சேம்மா. என் புருஷன் என் மூஞ்சிய பார்த்து பேசவே மாட்டுறாருமா. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு.
இங்க பாருடி சின்ன பொண்ணு, அம்மாவோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் நான் கத்துக்கிட்ட பாடம் நிறைய இருக்குடி. நான் சொல்றேன், நல்ல காது கொடுத்து கேளு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணால தாண்டி. ஒரு பெண்ணு நினைச்சா எதையும் சாதிச்சிடலாம். மலைய கூட பேத்தி எடுத்துட்டு வந்துடலாம்டி. பொம்பளைகளால சாதிக்க முடியாதது எதுவும் இல்லடி. ஒரு பொம்பளை நினைச்சா தூணை துரும்பாக்கலாம், துரும்ப பெருமாளாக்கலாம்டி. உன் புருஷன் படிச்சவருடி, நல்ல பெரிய மலையாட்டம் கொண்டு வரலாம். உன்னால முடியும்டி, என் பெத்த மகளால முடியும். உன் புருஷனை செதுக்கி செதுக்கி சிற்பமாக்க வேண்டியது உன் பொறுப்புடி.
அம்மா, என் மாமனை பார்க்க பார்க்க எனக்கு அழுகதாமா வருது. நான் அழுகவும் அந்த மனுஷன் அழுகுறாரு.
அடியே, இப்படியே அழுதுகிட்டே உட்கார்ந்தா வாழ்க்கையில சாதிச்சிடலாமாடி? அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு நோக்கி போய்கிட்டே இருக்கணும்டி. அப்பதான் பெரிய ஆளா ஆக முடியும். அதை விட்டு இப்படியே அழுது கிடந்து மயக்கப்பட்டு விழுந்தாலும் இந்த உலகத்துல பச்சை தண்ணி கூட யாரும் கொடுக்க மாட்டாங்கடி. நம்ம அழுதுகிட்டே இருப்போம், நாலு பேர் வந்து உதவி செய்வாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் நடக்காத காரியமடி. அவங்க அவங்க வயித்தையும் அவங்க அவங்க பொழப்பையும் தான் எல்லாரும் பாப்பாங்க. தன் கையே தனக்கு உதவிடி. நம்ம உழைச்சிட்டே முன்னேற முடியும். அடியே, அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்கடி, 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளின்னு அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டு திரியிறாங்க. இப்பதான் ஊழு ஊழு ஊழுன்னு உட்காந்து மூலையில உட்காந்து அழுதுகிட்டு கிடக்குறான். இந்த காலத்துல உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு தெரியலடி. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. இப்பத்தே உட்காந்து அழுதுகிட்டு கிடக்கா. அழுதா மீண்டு வந்துடலாமா? என்ன காசு பணம், என்ன சொத்து பத்து, நகை நட்டு எல்லாம் உழைச்ச வாங்கிடலாமடி. தைரியம் தாண்டி முக்கியம். என்னால இதெல்லாம் வாங்க முடிஞ்சது என் வயித்துல தானடி உன்னைய பெத்தேன். உன்னால வாங்க முடியாதாடி? முடியும்டி, பல மடங்கு வாங்க முடியும். என்னமோ உலகத்துல இல்லாத சொத்து பத்தை புடிங்கிட்டு உன் மாமியார் காரி உன்னை துரத்து விட்டுட்டான்னு சொல்லிட்டு இப்படி மூலையில உட்காந்து அழுதுகிட்டு கிடக்க. போன போயிட்டு போகுதுன்னு நீ பாட்டுக்கு உன் வேலையை போய் பாப்பியா? இந்த உலகத்துல முழிச்சுக்கிட்டு தாண்டி நடக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உன்னால என்னடி முடியாது? உன்னால முடியும் முடி. நீ தான் உன் வீட்டுக்காருக்கு தைரியம் கொடுத்து முன்னேற்றி கூட்டிட்டு வருவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடி.
அம்மா.
என்னடி சின்ன பொண்ணு, நான் சொன்னதெல்லாம் உன் புத்தியில ஏறிச்சா?
ம்.
நீ ஃபர்ஸ்ட் தைரியமா தெம்பா இருந்தா தாண்டி மாப்பிள்ளையும் முன்னேறி வர முடியும். ஒவ்வொரு நாளும் உன் புருஷன்கிட்ட முன்னேறணும் முன்னேறணும் சொல்லி உன் கைய குடுடி. தன்னால மனுஷன் முன்னேறி காட்டுவாரு. நாலு பேர் மதிக்கும்படி நீங்க பெரிய வீடு பங்களா எல்லாம் வாங்குவேடி. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இந்த கட்ட சாகும். எந்த ஊர்ல உன் மாமியார் காரி உன்னையும் மருமையனையும் விரட்டி விட்டாலோ அதே ஊர்ல பெரிய பங்களா வீடு கட்டி முன்னேறணும்னு ஒரு வைராக்கியம் வையடி.
எம்மா, நீ சொல்றதெல்லாம் நல்லா தாம்மா இருக்கு. இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குமா.
அடியே, என்னடி பயம்? என் பெத்த மகளே, என் வயித்துல பிறந்துட்டு என்னடி உனக்கு பயம்? அந்த காலத்துல முறத்தாலேயே பொம்பளைக்கு புளிய விரட்டி விட்டாளுகளாம். அந்த கதையெல்லாம் கேட்டிருக்கீல்லடி? அதையெல்லாம் கேட்டுப்புட்டு பயப்படுறவ நீ. இந்த உலகத்துல பயந்துகிட்டே இருந்தா எதையும் சாதிக்க முடியாதுடி. பயத்தெல்லாம் தூர போட்டுட்டு முன்னேறி வா மகளே. உன் புருஷனுக்கு மனசுல கஷ்டம் இருக்கத்தாண்டி செய்யும். பெத்த தாயே வீட்டை விட்டு துரத்திட்டாளேன்னு மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், இல்லாம ஒண்ணும் போகாது. ஆனா அதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா மூலையில தான் உட்கார்ந்து இருக்க முடியும். அதையெல்லாம் தூக்கி கடாசிட்டு நம்ம முன்னேறி வரணும்டி. உன் புருஷனுக்கு நீ தாண்டி நம்பிக்கை கொடுக்கணும். நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், தெம்ப குடுடி. கட்டுன பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு அவரை நம்ப வைக்கணும்டி. இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. அதை விட்டு புட்டு மூலையில உட்கார்ந்துகிட்டு ஊழு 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 ஊழுன்னு இருந்துகிட்டு இருந்தா வாழ்க்கையை நோக்கி போயிடலாமா? எனக்கும் கவலையாத்தான் இருக்கு. என் ஆசை மக, அருமை மக இப்படி தெருவுல உட்கார்ந்து கிடக்காளேன்னு சொல்லிப்புட்டு அதுக்காக ஒப்பாரி வச்சுக்கிட்டா இருக்க முடியும்? என் மக வாழ்க்கை இப்படி போயிருச்சே போயிருச்சே அந்த சாமி கிட்ட அழுகிறது எனக்கு மட்டும் தாண்டி தெரியும், எனக்கு மட்டுமே தெரியும். இப்படி அழுதுகிட்டு இருந்தா அடுத்த வேலையை பார்க்க முடியுமாடி? அழுகிறத நிப்பாட்டிட்டு அடுத்தது என்னதுன்னு யோசிச்சு முன்னேற வழியை பாருங்க. உன்னால எதுவும் முடியும் டி சின்ன பொண்ணு, உன்னால முடியும். உன்னால முடியாதது எதுடி இருக்கு? உனக்காக இந்த அம்மா இருக்கேன்டி, அம்மா இருக்கேன். என் ஆசீர்வாதம் பூரா உனக்கு தாண்டி, நீ பெரிய ஆளா வருவ.
அம்மா, இவ்வளவு நேரம் நான் மன குழப்பத்துல இருந்தேம்மா. இப்பத்தே மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கு. வீடு வாசல் இல்லையே, நம்ம எங்க போறது எங்க இருக்கிறதுன்னு ஒரே குழப்பத்துல இருந்தேம்மா. என்னால முடியுமா? என்னால முடியும். என் மாமாவை முன்னேத்தி பெரிய ஆளாக்க என்னால முடியுமா? முடியும்.
அப்படி சொல்லுடி என் மகளே. அந்த கடவுளை கை கால் சுகத்தெல்லாம் நல்லா தண்டி கொடுத்திருக்காங்க. நீங்க முன்னேறி நல்ல பெரிய ஆளா வருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குடி மகளே, எனக்கு இருக்கு.
அம்மா, இனிமே நான் அழுக மாட்டேம்மா, அழுக மாட்டேன். எனக்கு நீ இருக்கம்மா தெம்பா, நான் அழுகவே மாட்டேன். நாங்களும் முன்னேறுவோமா, முன்னேறுவோம்.
அப்படி சொல்லுடி என் பெத்த மகளே. சொத்து என்னடி சொத்து பத்து? அந்த கழுதையோட நீங்க ஏகப்பட்ட சொத்து வாங்குவீங்கடி. அந்த கழுதை உங்க காலை புடிச்சு வார காலம் சீக்கிரமா வருமடி. இந்த தைரியம் தாண்டி வேண்டும் என் பெத்த மகளே. இனிமே எனக்கு நம்பிக்கை இருக்குடி, நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அம்மாடி சின்ன பொண்ணு, அம்மாட்ட எதா இருந்தாலும் கேளுங்கம்மா. கடனை உடனாவது அம்மா வாங்கி தாரேன்.
எம்மா, அதெல்லாம் வேணாமா. நீ தெம்பு கொடுத்த இந்த வார்த்தையே போதுமா, அதுவே போதும்.
என் பெத்த மக மூஞ்சில இப்பத்தே தெளிச்சு தெரியுது.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சீரகே எழுந்து வா. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே.
என்னடி சின்ன பொண்ணு, நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சுச்சா? இனிமேலாவது புத்திசாலித்தனமா பொழைக்க பாருங்க.
ம், சரிம்மா.
சின்ன பொண்ணு.
என்னங்க?
கிளம்புவோமா, லேட் ஆயிருச்சு சின்ன பொண்ணு.
ம், சரிங்க.
அடியே, இம்புட்டு நேரம் அறிவுரை சொல்லியும் திரும்பவும் அழுகுற பாரு. ஏண்டி அழுகுற? அழுகைய தொடடி.
எம்மா, உன்கிட்ட பேசுறப்பெல்லாம் நல்லாதாம்மா பேசுறேன். என் மாமனை கண்டா மட்டும்தாம்மா அழுகையா வருது.
அடியே, உனக்கு இருக்கிற வருத்தம் மாதிரி தானே அவருக்கும் இருக்கும். அவர்கிட்ட நாலு வார்த்தை நல்லதா பேசி மனசை தேத்துடி.
ஏங்க போன்ல யாருங்க பேசுனது?
என் ஃப்ரெண்டு தான் சின்ன பொண்ணு போன் பண்ணா. நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனை ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. அதான் நீ ஏன்டா வெளியில போன, எங்க வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானேன்னு கேட்டான் சின்ன பொண்ணு.
இந்த காலத்துல சொந்தக்காரர்களை விட நண்பர்கள் தாங்க நம்மளுக்கு பக்க துணையா இருக்காங்க.
ஆமா சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, நிக்க நிக்க லேட் ஆயிக்கிட்டு இருக்கு, வா கிளம்புவோமா?
ஆ சரிங்க. அம்மா நாங்க போயிட்டு வரோம்மா.
சரி மக்கா, சரி. இனிமேலாவது புத்திசாலித்தனமா பொழைச்சுக்குங்க. உங்க கை செலவுக்கு குடுக்கறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லையே மக்கா.
அம்மா அழுகாதம்மா, காசு பணம் என்னம்மா காசு பணம்? இம்புட்டு நேரமா எனக்கு தைரியம் கொடுத்துருக்கீலம்மா, அதுவே போதுமா.
அடியே சின்ன பொண்ணு, காசு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா அம்மாட்ட சொல்லுடி, சங்கத்துல காசு வாங்கி உனக்கு கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரிம்மா.
அத்தே, வயசான காலத்துல உங்களையும் நாங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். எங்களை மன்னிச்சிருங்க அத்தே, எங்களை மன்னிச்சிருங்க.
தப்பு என்ன பூ, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் பூ. நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு பூ.
சரிம்மா நான் போறேன்.
அடியே என்னடி போறேன்னு சொல்றவ, போயிட்டு வாரேன்னு சொல்லுடி.
அட என்னம்மா நீ வேற. சரி நான் கிளம்புறேம்மா. அம்மா நீ உடம்ப நல்லா பாத்துக்கம்மா, நேர நேரத்துக்கு மாத்திரையை போடுமா.
அடியே இனிமே நான் இருந்து என்ன வாழ்ந்து என்ன? அப்பு உங்களுக்கு பக்க துணையா என் மக இருக்கா பூ, எதுக்கும் கலங்காதீங்க.
சரி தே, நாங்க கிளம்புறோம்.
சரி பூ சரி, தைரியமா போயிட்டு முன்னேறி வாங்க.
அம்மா அழுகாதம்மா, இம்புட்டு நேரமா எனக்கு தைரியத்தை சொல்லிவிட்டு இப்ப நீ ஏம்மா அழுகுற? அழுகாத, அதெல்லாம் நாங்க முன்னேறி வருவோம்மா, வருவோம்.
வயசானாலே இந்த காலு வலி தொல்லை தாங்க முடியலையே. எப்ப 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 சுருக்கு சுருக்குன்னு குத்துது. பாட்டி ராணி, தாகம் எடுக்குதுடி, சுடு தண்ணி வச்சு கொண்டு வாடி. இந்த வாரம் தே.
அக்கா
யாருட்டி அது?
இங்கதான் உட்கார்ந்து இருக்கீங்களா? அத்தை நல்லா இருக்கீங்களா?
யாருன்னு தெரியலையே, உரிமையா அத்தை அத்தைன்னு கூப்பிடுறா. எனக்கு ஒண்ணும் மட்டுப்படலையே. யாரும்மா நீ?
அத்தை என்னைய தெரியலையா? நான் தான் அத்தை, நான் தான்.
அடியே பிரியா.
அக்கா நல்லா இருக்கியாக்கா?
அடியே நான் நல்லா இருக்கேன்டி, நீ நல்லா இருக்கியா?
ஆ, நான் எப்படி இருக்கேன் நீனே பார்த்து சொல்லு. நல்லா இருக்கனா?
உனக்கு என்னடி பிரியா, நீ தேவதை கணக்கிட்டா இருக்க. அடியே ராணி, யாருடி இது? அத்தை, இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா அத்தை? என் தங்கச்சி பிரியா அத்தை. என்னடி சொல்ற, உன் தங்கச்சி பிரியாவா? சின்ன பிள்ளையில மூக்கு வடிஞ்சுக்கிட்டு திரிஞ்சவளா இவ, ஹீரோயினி கணக்கிட்டா இருக்கா. அம்மாடி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன் தே.
நேத்து உங்க அக்கா கறி சொல்லிக்கிட்டேன் தெரிஞ்சா என் தங்கச்சி ஊர்ல இருந்து வாரா வாரான்னு. வயசாயிருச்சுல, மறதியும் அதிகமாயிருச்சு. ஊர்ல அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கா தே. நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, கை வலி கால் வலியோட அவதிப்பட்டுக்கிட்டு கிடக்கேன். ஏம்மா படிப்புலாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு தே, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதான் அக்கா ஊர்ல வந்து வேலைக்கு ட்ரை பண்ணலாமேன்னு வந்திருக்கேன் தே.
ஆ சரிம்மா சரி. ராணி ஏன் நிக்க வச்சுக்கிட்டே இருக்க? கூட்டிட்டு போய் காபி தண்ணி சாப்பாடு ஏதாச்சும் கொடு போமா. ஆ சரி தே. பிரியா வாமா உள்ளக்க.
அக்கா புள்ளைங்கெல்லாம் எங்கக்கா?
ஸ்கூலுக்கு போயிருக்குமா, வந்துருங்க. பிரியா பஸ்ல வந்தியா ட்ரெயின்ல வந்தியாம்மா?
ட்ரெயின்ல அவளுக்கு செட் ஆகாதுக்கா, பஸ்ல தான் வந்தேன்.
ஆ சரி வாமா உள்ளக்க.
வந்துட்டா தரத்தினியம் புடிச்சவ. கிழவன் என்னைக்கு சாவான், தின்ன என்னைக்கு காலி ஆகவும் நினைச்சுக்கிட்டு இருந்தா ஓலை இருக்கு. துரத்தி விடவும் ஓடி வந்துட்டாளே இங்க. பீட புடிச்சவ இங்க தானே உட்கார்ந்து இருந்தா, இங்கதான் நல்லா தொடக்கணும். அவ பீடைய இங்க வந்து இறக்கி விட்டுட்டு போகலாம்னு வந்திருக்கா ஓலை இருக்கு. அவ பீடை எங்களை வந்து ஒட்டிக்கிற. போறதுக்கு போக்கடம் இல்லாம இங்க வந்து உட்கார்ந்திருந்து எனக்கு வேலையத்த வேலையில வச்சுட்டு போயிருக்கா. தரத்தினியம் புடிச்சவ. அவ மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது.
திவ்யா என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, வீட்டை தொடச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட பாதகத்தி பாதகத்தி, நீ இந்த அட்டுழியம் பண்றியேடி. நீலாம் நல்லா இருப்பியாடி, நல்லா இருப்பியா? என் பெத்த மக பிறந்த மக இந்த லட்சம் உட்கார்ந்து இருந்தாளே, தண்ணிய போட்டு மொழுகிறாளே மொழுகிறாளே.
ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? உங்க பெத்த மக பிறந்த மக பீட புடிச்ச மக உட்கார்ந்த லெக்கத்தான் தொடச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடியே உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடி? கெட்டது நடந்த வீட்ல தானடி போன பின்னாடி கழுவி விடுவாங்க. ஏன்டி இப்படி அட்டுழியம் பண்ற? மனசாட்சியே இல்லையாடி உனக்கு? என் மகளையும் வீட்டை விட்டு துரத்தி புட்ட, இப்படி வீட்டையும் இப்படி மொழிகிட்டு இருக்கியடி. என் பெத்த வயிறு எரியுதடி எரியுதடி.
இங்க பாருங்க, சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற வேலையில இங்க வச்சுக்கிறாதீங்க. உங்க மகளுக்கு பிடிச்ச பீடைய வந்து இங்க இறக்கி விட்டுட்டு போயிட்டா அவ பீடை வந்து என்னைய ஒட்டிக்கிருச்சுன்னா நான் என்ன செய்யறது? அதான் கழுவிக்கிட்டு இருக்கேன்.
அடியே அடியே, யார பார்த்துட்டு பீட புடிச்சவ தர்த்தினிய புடிச்சவன் சொல்லிக்கிட்டு கிடக்க? என் வீட்டு மகாலட்சுமிடி, சீதேவிடி. என் மகளை தவமா தவம் இருந்து பெத்தேண்டி, என் முன்னாடியே என்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடக்க?
என்னது மகாலட்சுமியா? இதெல்லாம் நம்புற மாதிரி ஒண்ணு இல்லையே. அப்புறம் எதுக்கு ஏன் வீட்டு வாசம் முன்னாடி பீடை புடிச்சவ மாதிரி பிச்சைக்காரி மாதிரி வந்து நின்னா?
அடியே எல்லாம் அவ தலையெழுத்துடி, தலையெழுத்து. அவ உன் வீட்டை தேடி வந்து அசிங்கப்படணும்னு தலையில எழுதி வச்சிருக்குடி, எழுதி வச்சிருக்கு. ஒரு குடும்பத்துல வாழ வந்த பொண்ணு இப்படி பண்ணலாமாடி? என் மகளை துரத்தி விட்டுட்டு இப்படி கழுவுறியடி, இது எந்த குடும்பத்திலயாவது இப்படி நடக்குமாடி?
என்ன வாய்ஸ்ல எகிறிக்கிட்டு போகுது? உங்களுக்கே ஓசி சோறு போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு சும்மா தெண்டமா இருக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பேச்செல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மக வாழ போன லக்குல வாய மூடிக்கிட்டு அடங்கிட்டு இருக்கணும்னு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. என்னைய வந்து அடக்க வந்துட்டீங்களா? அடக்க இங்க இருக்கிற தைரியத்துல தானே அவ நைட்டோட நைட்டா பொட்டி படுக்கையை தூக்கிட்டு இங்க வந்திருக்கா தங்கலாம்னு விடுவேனா?
அடியே, ஏன்டி இப்படி பேசுற? என்னமோ மூணாவது ஆளு பேசுற மாதிரி பேசுறியேடி. என் பெத்த மக, உன் புருஷனோட தங்கச்சிடி அவ, தங்கச்சிடி அவ. நீ வேலை பார்த்து நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற, அதான் எகத்தாளமா இப்படி பேசுற. அதை கேட்கணும்னு எங்களுக்கெல்லாம் தலையெழுத்துடி, தலையெழுத்து.
ஓஹோ, இப்ப தானே புரியுது. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், உன் மக பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறா, நானும் பிச்சை எடுக்கிற நிலைமை வரணும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாருடி, ஒண்ணுக்கு ரெண்டா பிரிச்சு பேசாதடி, பிரிச்சு பேசாத. நானே நொந்து போய் இருக்கேன். நான் பெத்த மக வீட்ல வச்சு பார்க்க முடியாத கைகாரியா இருக்கேனே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் புழுங்கிக்கிட்டு கிடக்கேன்டி. நீ வேற எந்த பொண்ணுல வேலை பார்க்காதடி, வேலை பார்க்காதடி.
இங்க பாருங்க, நான் உண்டு என் வேலை உண்டு தானே இருந்துகிட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு வீட்டை தொடச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்க தானே வந்து என்கிட்ட வம்பிழுக்கிறீங்க. மகளை இந்த வீட்டுல தங்க வைக்கலன்னு சொல்லிட்டு என்னமா பேசுறீங்க? நான் சம்பாதிக்கிறனால தானே மூணு வேளையும் நல்லா கொட்டிக்கிறீங்க.
ஆனா ஒண்ணுடி, என் மகளுக்கு இந்த நிலைமை நிரந்தரம் இல்லடி. அவளும் முன்னேறி பெரிய ஆளா வந்து காட்டுவா. அவ வாழ்க்கையில முன்னேறி உயரத்துக்கு போகும்போது நீங்க எல்லாம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு அவ கால்ல போய் விழுவியடி.
சாபம் விடுறீங்களா சாபம்? நான் அவ கால்ல போய் விழுவனா? நான் செத்தாலும் அவ கால்ல போய் விழுக மாட்டேன். 3 தலைமுறை உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்தை சேர்த்து வச்சிருக்கேன். நான் எவ காலையும் புடிச்சு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு ஒண்ணு கிடையாது. அப்படியே உங்க மக கால்ல புடிச்சு வாழணும்னா என் உசுரே இருக்காது என் உடம்புல. என்ன உனக்கு கெட்ட எண்ணம்? என் வீட்லயே இருந்துகிட்டு நான் சமைச்சு போடுற 3 வேளை சாப்பாடையும் நல்லா தின்னுக்கிட்டு எனக்கே சாபம் விடுறீங்களா? உன் மக நல்ல ஒசரத்துக்கு போகணும், நாங்க படுகுழிக்கு போகணுமா? நல்ல எண்ணம் உனக்கு. ஆரம்பத்துல இருந்து அந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த கிழவிய கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுங்க விடுங்க விடுங்கன்னு. அந்த மனுஷன் என் பேச்சையே கேட்க மாட்டாரு. போனா போகுதுன்னு உனக்கு சோத்த போட்டா என்னையவே சாபம் விட்டுக்கிட்டு என்னை நாசமா போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு இருந்தா இப்படித்தான் என்னையவே திட்டுவீங்க, சாபம் விடுவீங்க. அப்படி மக மேல அக்கறை இருந்தா நீங்களும் ஒரு பேக்க தூக்கிக்கிட்டு அவளோடயே போயிருக்க வேண்டியதானே? இருந்துகிட்டு ஏன் உயிரை போட்டு ஏன் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க?
நீ பேசுதா பேசு. ரத்த சூட்டுலையும் கை நிறைய சம்பாதிக்கிற திமிரிலையும் நீ இந்த பேச்சு பேசுற. பேசு, உன்னால எவ்வளவு முடியுமோ பேசுதா பேசு.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதிய. போட்டதை தின்னமா மூளைய பார்த்து படுத்தமான்னு எந்திரிச்சு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுப்புட்டு என்கிட்ட எல்லாம் எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க கூடாது. மக வீட்டை விட்டு போயிருச்சுன்னு சொல்லவும் என்னமா குமுறுது? நான் சம்பாதிக்கிற சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு என்னமா சவடலா பேசுது?